என் தங்கமே, இன்னும் சற்று நேரத்தில் மன உளைச்சலில் உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கப் போகும் ஒருவரினுடைய பெயர் இதுதான். கருப்பன் என்னவென்று சொல்லிவிட வந்திருக்கின்றேன். யாரென்று உனக்கு அடையாளம் காட்டிவிட வந்திருக்கின்றேன். இவரின் நிலைமையை பார்த்தால் இப்படி ஒரு நிலைமை இனி யாருக்கும் வரக்கூடாது என்ற எண்ணம் ஒவ்வொருவருக்குள்ளும் வர வேண்டும். தான் செய்தது எத்தனை பெரிய கஷ்டம், தான் செய்தது எத்தனை பெரிய பாவம், இந்த பாவத்தை செய்தால் இதற்கு தண்டனை இதுவாகத்தான் இருக்கும் என்பதனையும் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும்படி இவருக்கு அப்படி ஒரு தண்டனை கிடைத்திருக்கிறது. என் குழந்தையே, என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வரக்கூடிய பல விஷயங்களை எப்பொழுதுமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும்படி இந்த கருப்பன் உன்னோடு உடனிருந்து உனக்கு ஒவ்வொன்றையும் சொல்லிக் கொடுக்க வருகின்றேன். நான் இருக்கும் பொழுது உனக்கு எந்த இடத்திலும் வேதனைகளும் சோதனைகளும் வராமல் நான் தடுத்து நிறுத்தி விடுவேன் அல்லவா? அதுபோல இப்பொழுது உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் இந்த கருப்பனினுடைய அருளோடு உன்னுடைய வாழ்க்கையில் பல ஆச்சரியங்களை தர தயாராக இருக்கின்றது. உன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். யாருக்கு எப்படிப்பட்ட நிலைமை வந்தால் நமக்கென்ன என்று சொல்லி அவ்வளவு சாதாரணமாகவெல்லாம் இதை நாம் விட்டுவிட முடியாது. யார் வாழ்க்கையில் என்ன நடந்தால் நமக்கென்ன என்றும் நான் ஒதுங்க முடியாது. ஏனென்றால் இன்று மற்றவர்களுக்கு நடக்கக்கூடிய விஷயம்தான் நாளை உனக்கும் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் நாளை நமக்கு நடக்கும் பொழுது அதை நாம் எப்படி எதிர்கொள்வோம் என்பதனையும் நாம் சற்று கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். என்னவாகும் என்பதும் ஏதுவாகும் என்பதும் என் பிள்ளைக்கு இனிமேல் நிச்சயமாக புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் அல்லவா? இனிமேல் எதற்காகவும் என் குழந்தை நீ வருந்த வேண்டாம். எதற்காகவும் என் குழந்தை நீ பதற வேண்டாம். உன் காலில் தானே வந்து விழப்போகிறார்கள். அதற்கான விஷயத்தை தானே நான் கணித்து வைத்திருக்கிறேன். இப்படி ஒரு சூழ்நிலை நடக்க வேண்டும் என்பது இந்த நேரத்தில் விதியானால் அதை யாராலும் அவ்வளவு எளிதில் தடுத்து நிறுத்த முடியாதல்லவா? கருப்பனே முன்னின்று இந்த காரியத்தை செய்கின்றேன். இவர்கள் உன் காலில் விழ வேண்டிய நேரம் இது. உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டிய நேரம் இது. எதனால் இவர்களுக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டது, அவர்கள் அப்படி உனக்கு செய்த பாவம் என்ன என்று கருப்பன் நான் புரிந்து கொண்டதனால் இதை நான் அரங்கேற்ற முடிவு செய்து விட்டேன். ஆனால் கேட்கக்கூடிய விஷயங்களை மனதாரத்தான் இவர்கள் மன்னிப்பு என்று கேட்கப் போகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் பட்ட பாடு அத்தனை, அவர்கள் வாழ்க்கையில் நடந்தது அத்தனை.
இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் ஒவ்வொன்றையும் என்னவென்று உணர்ந்து புரிந்து இந்த வாழ்க்கையில் நடக்கும் எல்லாவற்றையும் நாம் சரியாக தெரிந்து அதற்கு தகுந்தாற்போல நீயும் உனக்கான விஷயங்களை சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். கருப்பன் ஒரு முறை உன் வாழ்க்கையில் இப்படி ஒரு நிகழ்வை நடத்தி கொடுக்கிறேன். இதன் பிறகு ஒவ்வொன்றையும் பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பு உன்னுடையது. இதற்கு பிறகு எந்த ஒரு கஷ்டங்களும் உன்னை தொடராமல் பார்த்து நிறுத்த வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. கருப்பனுடன் இருக்கும் இந்த காலம் எல்லா நிலையிலும் உனக்கு மகிழ்ச்சியையும் ஆச்சரியங்களையும் கொடுத்து கொண்டிருக்கிறதல்லவா? இந்த கருப்பன் உன்னை எந்த இடத்திலும் கைவிடாமல் காப்பாற்றி வருகிறேன் அல்லவா? அது ஒன்று போதும் அல்லவா? என் பிள்ளையே, இனி எதற்காகவும் நீ கலங்கிட வேண்டாம் என்பதுதான் கருப்பனின் எண்ணம். இனி எதற்காகவும் என் பிள்ளை வருத்தம் கொள்ள வேண்டாம் என்பதுதான் இந்த கருப்பனின் எண்ணம். எதை எதையும் தாண்டி எதை எதையும் கடந்து தெய்வம் இருக்கும் நிலைகளை உணர்ந்து கருப்பன் இருக்கும் இந்த நேரத்தை நீ உன் வசமாக்கிக் கொள்ளும் நேரம். என் பிள்ளை எதற்காகவும் நீ வருந்திவிட வேண்டாம் என்பதுதான் உண்மை. தெய்வம் இருக்கும் இந்த இடத்தில் எல்லாவற்றிலும் உனக்கு வெற்றி கிடைக்க நீ முன்னிற்க வேண்டும். இந்த கருப்பன் ஒவ்வொரு நாளும் உன்னை தொடரும் இந்த நேரத்தில் உன்னை நான் எப்பொழுதும் சரியாக மீட்டு கொண்டு வருகிறேன் அல்லவா? இத்தனை நாளும் உடனிருந்து கொண்டே உனக்கு செய்த துரோகம் இப்பொழுது அதற்கான பலனை கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது அதற்கான விஷயத்தை என்னவென்று கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றது. கருப்பன் இருக்குமிடம் உன் வாழ்க்கையை நான் என்னவென்று உனக்கு நிச்சயமாக உணர்த்தி சொல்லும் இடம். யாரும் எதையும் செய்து விடலாம், இதற்கு யாரும் கண்டுகொள்ள மாட்டார்கள், நாம் விரும்பியது போல நடந்து கொள்ளலாம் என்ற எண்ணத்தோடு இங்கு ஒவ்வொருவரும் சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கருப்பன் இதற்கெல்லாம் ஒருபோதும் அனுமதி கொடுக்க மாட்டேன். இந்த கருப்பன் ஒருபோதும் இதற்கெல்லாம் நான் சம்மதம் தெரிவிக்க மாட்டேன். இங்கே துரோகம் என்பதை யாராலும் மன்னிக்க முடியாத ஒரு விஷயம்தான். ஆனால் இதை செய்வதில் ஒரு சிறு துளி அளவு கூட குற்ற உணர்ச்சியே இல்லாமல் ஒருவர் செய்து கொண்டிருக்கிறார் என்றால் இதனை நாம் என்னவென்று கவனிக்கத்தான் வேண்டும். இல்லாது போனால் நாளை நம்மை கேடிக்கூத்தாக ஆக்கிவிடுவார்கள். சரியான நேரத்தை நான் இவர்களுக்கு எதிர்பார்த்து காத்திருந்தேன். கெடு வைத்துதான் இந்த கருப்பன் நானும் காத்திருந்தேன். எந்த எல்லைக்கு இவர்கள் செல்கிறார்கள், எந்த வலை எல்லை வரை செல்லும் பொழுது அது உன் வாழ்க்கையை பாதிக்காது என்பதனை எல்லாம் புரிந்துதான் இந்த கருப்பன் கால தாமதத்தை எடுத்துக்கொண்டேன். இப்பொழுது புரிந்து விட்டதல்லவா இவ்வளவு விஷயங்களை இவர்களால் தாங்க முடியும் என்று. அதனால் இப்பொழுது இந்த நிலையில் அவர்கள் என்ன யோசித்திருக்கிறார்கள் என்பதனை எல்லாம் நாம் தெரிந்து கொள்ள முயற்சி செய்யும் பொழுது தெரிந்தது என்ன தெரியுமா?
உன்னை இந்த வாழ்க்கையை விட்டே ஒதுக்க வேண்டும் என்பதும் அப்படியே உன் கதையை முடித்துவிட வேண்டும் என்பதுதான் இவர்களின் எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இவர்களின் பழக்க வழக்கங்கள், கூட்டு சேர்ந்திருக்கின்ற நபர்கள் என்று ஒவ்வொருவரினுடைய நடவடிக்கைகளும் நமக்கு நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் குழப்பங்களை கொடுக்கிறது என்பதனை மறக்கக்கூடாது. இனி நடப்பது எல்லாமும் என்னவென்று யோசிக்கும் போது, நம்மை சுற்றி வருவது எல்லாம் என்னவென்று நாம் தேடும் பொழுது இவர்களை பற்றியும் நாம் கொஞ்சம் புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எதையுமே அவ்வளவு சுலபமாக இவர்கள் கையாள்வதில்லை. உனக்கு எந்த அளவில் காயங்களை கொடுக்க முடியுமோ அந்த அளவில் காயங்களை கொடுக்கிறார்கள். நீயே பல பிரச்சனைகளில் இருந்து மீண்டு வந்து அந்த விஷயங்களை எல்லாம் மறக்க நினைக்கும் பொழுது இவர்கள் நோண்டி துருவி அந்த விஷயங்களை பற்றி மட்டுமே உன்னிடத்தில் எப்பொழுதும் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த விஷயங்களை பற்றியே எப்பொழுதும் உன்னிடத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். உன்னை கலங்கடிக்கச் செய்கிறார்கள். உனக்கு நினைவுபடுத்த முயற்சி செய்கிறார்கள். நீ நினைவு பெற்றாயானால் அத்தோடு இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள், எல்லா ஆசைகள் என்று இவை எல்லாமுமே இந்த தெய்வம் உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வம் உனக்காக எல்லாவற்றையும் செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதுபோலத்தான் இன்று இந்த கருப்பன் உனக்காக செய்து கொண்டிருக்கின்ற விஷயமும் இந்த துரோகம் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி கொண்டிருந்தது என்னவென்று உனக்கு கொஞ்சமாவது புரிகிறதா? இப்பொழுதாவது உனக்கு என்னவென்று நினைவிற்கு வருகிறதா? இனி என்னாலும் இந்த கருப்பனின் அருளோடு உனக்கு வெற்றியை நான் எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் கவனித்து நீ சரியாக உணர வேண்டும் என்பதனை மறக்காதே. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனையிலும் இருந்தும் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் பல உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கும் போது அதையெல்லாம் உனக்கு கிடைக்க விடாமல் தடுத்து நிறுத்தியது எல்லாமுமே இந்த எதிர்மறையான விஷயங்கள் தானே. உனக்குள் இதையெல்லாம் கிடைக்க விடாமல் தடுத்து நிறுத்திய இந்த விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு வெளியே அனுப்ப நான் தயாராக இருந்து கொண்டிருக்கின்றேன். இத்தனையிலும் உனக்கு நடந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து மனம் வருந்தியவர்கள் என்று எல்லோருமே ஏதாவது ஒன்றை தனக்குள் கொண்டுதான் தன்னுடைய வாழ்க்கையை நல்ல நிலையோடு அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. தேவையற்ற எண்ணங்களும் தேவையற்ற சிந்தனைகளும் உனக்குள் இருந்தால் மட்டும் போதுமா?
உன்னை மீட்டெடுக்கும் தெய்வம் நிச்சயமாக உன்னோடு இருக்க வேண்டும் அல்லவா? இதைத்தான் கருப்பன் உனக்கு சொல்கின்றேன். சரி, இந்த துரோகம் உன் வாழ்க்கையில் எப்படி அரங்கேறியது தெரியுமா? நீ செய்து கொண்டிருக்கின்ற பல நல்ல விஷயங்களில் உனக்கு நல்ல பெயர் கிடைத்துவிடக்கூடாது என்பதற்காக நீ செய்த நன்மைகளை எல்லாம் அவர்கள் செய்தது போல அவர்கள் பெருமை பாராட்டி கொண்டார்கள். தனக்குத்தானே பெருமையாக தன்னை பற்றி பேசிக்கொண்டார்கள். எந்த விஷயங்களை நீ இந்த வாழ்க்கையில் முன்னெடுத்து நிற்கிறாயோ அந்த விஷயங்களை எல்லாம் இவர்கள் என்னவென்று சொல்லிவிடாமல் தேவையில்லாத எண்ணங்களையும் தேவையில்லாத புரிதல்களையும் கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு போட்டியாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு புரியவில்லை இது எதனால் நடக்கிறது, யாரால் நடக்கிறது, எப்படி நடக்கிறது என்று. உன்னால் உணர முடியவில்லை இந்த விஷயங்கள் எல்லாம் நடப்பதற்கு என்ன காரணம் என்று உனக்கு புரிய முடியாது. ஏன் தெரியுமா? உடனிருந்தே இவர்கள் உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்யும் பொழுது இவர்களை உன்னால் அவ்வளவு எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. இவர்கள்தான் செய்தார்கள் என்று மற்றவர்கள் சொன்னாலும் கூட அதை நம்ப மாட்டாய். அவர்கள் எப்படி நமக்கு துரோகத்தை செய்வார்கள் என்றுதான் நீ நினைப்பாயே தவிர அவர்கள் செய்த அந்த துரோகத்தை நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள மாட்டாய். இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு சூழ்நிலைகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவென்று நீ யோசிக்கும்படி, உனக்கான மனநிலைகளை என்னவென்று உனக்கு உணர்த்தி சொல்லும்படி எல்லாவற்றையுமே சரியாகவே புரிய வைக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ளலாம். என்ன நடந்தாலும் எந்த இடத்திலும் யாரும் இங்கே வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. என்ன நடந்தாலும் யாரும் இங்கு எதற்காகவும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை என்றுதான் உன் அப்பன் கருப்பன் நான் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த நேரத்தை உருவாக்கி இந்த தருணத்தை என்னவென்று நாம் தெளிவாக்கி எப்பொழுதும் போல நமக்கான ஒவ்வொரு தருணங்களையும் நாம் சரியாக பெற்று கொண்டிருக்கிறோம் என்பதனை நான் புரிந்து கொண்டால் அது போதும். நாம் இருக்கும் இடம் நமக்கு அதிர்ஷ்டத்தின் பிறப்பிடமாக இருக்கும். நாம் இருக்கும் இடம் நம்முடைய வாழ்க்கையின் உச்சகட்ட சந்தோஷமாக இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாதது என்னவென்று நீ நினைக்கும் முன்னமே இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் பல துரோகங்களை செய்து அதை நீ பெறும்படி உனக்கு பல விஷயங்களை நடத்தி விடுகிறார்கள். உனக்கு தேவையானது தானாகவே உன்னை விட்டு வெளியேறி விடுகிறது. இதுதானே உண்மை. இப்படித்தான் உன் வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு வாய்ப்புகளையும் உன்னிடத்திலிருந்து அவர்கள் பெற நினைக்கிறார்கள். ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் அவர்கள் பெற நினைக்கிறார்கள். உனக்கென இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறதோ, எது கிடைக்கிறதோ அதை முன்னமே தெரிந்து கொண்டு உன்னிடத்திலிருந்து பறித்துவிட நினைக்கிறார்கள். ஆக மொத்தம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று ஒட்டு கேட்டு கொண்டும் உன்னிடத்திலிருந்து தெரிந்து கொண்டும் அதை அவர்கள் வசமாக்கி கொண்டிருக்கின்றார்கள். இது இப்பொழுது எங்கே சென்று முடிந்திருக்கிறது தெரியுமா? உனக்கு இவர்கள் செய்த இந்த பாவமும் துரோகமும் எந்த இடத்தில் நின்று கொண்டிருக்கிறது தெரியுமா? இது முழுக்க முழுக்க இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு சாதகமாக நின்றிருக்கிறது. ஏனென்றால் இவர்கள் செய்த விஷயங்கள் எல்லாமுமே இவர்களுக்கு எதிராகவே இப்பொழுது திரும்பிவிட்டது. இவர்கள் மற்றவர்களுக்கு செய்த ஒவ்வொரு பாவங்களும் துரோகங்களும் மற்றவர்கள் வாழ்க்கையில் என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து இவர்கள் செய்த விஷயங்களும் இப்பொழுது இவர்களுக்கு எதிராகவே திரும்பிவிட்டது என்பதுதான் உண்மை. இனி இதையெல்லாம் நினைத்து நாம் ஒருபோதும் கலங்க வேண்டாம். இதையெல்லாம் யோசித்து நாம் ஒருபோதும் வருந்த வேண்டாம். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாவற்றிலும் நான் உண்மையாக இருந்து உன்னை காப்பேன் என்பதனை நீ மறக்காதே. கருப்பன் இருக்கும் இடத்தில் இது போன்ற துரோகங்கள் எல்லாம் தான் செய்ததை எல்லாம் நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு நாளும் மறந்து விடுவதில்லை. எப்பொழுது ஒருவர் நாம் இதையெல்லாம் மறந்துவிட வேண்டும் என்று நினைத்து எல்லாவற்றையும் களைந்து எறிகின்றாரோ அவ்வப்பொழுதே அந்த நிலையில் நீ கண்டுபிடித்து விடுவாய் உன்னோடு இருந்தது யார் என்பதனை, உன்னோடு பயணித்தது யார் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் இருக்கும் போது என் பிள்ளைக்கு என்ன கவலை? உன்னை பற்றி ஒவ்வொரு ரகசியங்களையும் தெரிந்து கொள்வதும் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று புரிந்து கொள்வதும் வேண்டும் என்றே மேலும் மேலும் உனக்கு காயங்களை கொடுப்பதும் இதுவே இவர்கள் வேலையாக வைத்து கொண்டிருந்தால் கூட பரவாயில்லை. நீ என்ன செய்ய நினைக்கிறாயோ, நீ எதன் மீது ஆசைப்படுகிறாயோ, எது உன் வாழ்க்கை என்று நம்புகிறாயோ அதை அல்லவா உன்னிடத்திலிருந்து தட்டி பறித்து கொண்டிருக்கிறார்கள். அதை அல்லவா உனக்கு கிடைக்க விடாமல் இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படியானால் இவர்கள் உன் காலில் விழக்கூடியவர்கள்தான். என் குழந்தையே, எப்பொழுதும் இன்னொருவருக்கு உரிய ஒரு பொருளை நம் வசமாக்கிட வேண்டும் என்று நினைப்பது மிகப்பெரிய தவறு. இன்னொருவருக்கு உயிராக இருக்கக்கூடிய ஒரு உறவை நம்முடைய உயிராக நாம் மாற்ற வேண்டும் என்று நினைப்பது மகா பாவம். இது போன்ற செயல்களை எல்லாம் யாரும் இங்கு செய்துவிட முடியாது. இது போன்ற விஷயங்களை எல்லாம் யாரும் அவ்வளவு தெளிவில் இந்த வாழ்க்கையில் நம்மை மாற்றிவிடப் போவதும் கிடையாது. அதே நேரம் இனி நடக்கும் நல்லவைகளுக்கெல்லாம் உன்னை உணர்ந்து நான் என்ன கொடுக்க நினைக்கிறேனோ அதுவெல்லாமும் உனக்கு சரியாகவே நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
சரியாகவே உன் வாழ்க்கையில் இவர்கள் செய்த ஒவ்வொன்றும் இன்று உன்னை படுகுழியில் தள்ளியதும் உண்மைதான். நீ விரும்பியதன் மீது அவர்கள் ஆசைப்பட்டு உனக்கு முன்னமே பறித்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுது இந்த வாழ்க்கை அதற்கான பதிலை அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றது. சாதாரணமாக இது போன்ற விஷயங்கள் வெளியில் கிடந்தால் அதை நாம் எப்பொழுதுமே நம்முடையதாக மாற்ற முயற்சி செய்வோம். ஆனால் அதே நேரம் எதுவுமே நமக்கு தெரியாத பொழுது இந்த வாழ்க்கையை பற்றி நீ புரிந்து கொள்வதனால் என்ன பலன் இருக்கிறது என்று சற்று சிந்தித்து பார். எல்லா விஷயங்களும் எல்லா சூழ்நிலைகளும் உடன் இருப்பவர்களினுடைய நம்பிக்கையை பொறுத்து நேரத்திற்கு நேரம் மாறுபட்டு கொண்டிருக்கின்றது. நேரத்திற்கு நேரம் மற்றவர்களின் வாழ்க்கையில் அது மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றது. உண்மை என்ன தெரியுமா? இந்த துரோகத்தை யார் உனக்கு செய்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் காலம் முழுமைக்கும் உன்னிடத்திலிருந்து உதவியை பெற்றவர்கள். இனியும் அவர்களுக்கு ஒரு உதவி தேவை என்றால் உன்னிடத்தில் தான் வந்து நிற்க வேண்டும். இது போன்ற துரோகங்களினுடைய குணங்களுக்கு நிச்சயமாக யாரும் எந்த உதவியையும் செய்ய முன்வரப்போவது கிடையாது. யாரும் எந்த நிலையிலும் இவர்களுக்கான உதவியை கொடுக்க முன்வரப்போவது கிடையாது. அதனால் இதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இதையெல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட நிலையில் இருக்கின்ற இந்த மனிதர்கள், இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எண்ணங்களை கொண்ட இந்த மனிதர்கள் இருக்கும் இந்த இடம் இனி எப்பொழுதுமே உனக்கான மகிழ்ச்சியை உன் கைகளில் சரியாக கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாளை உனக்கு வேலை, உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா மனிதர்களுக்கும் இதுதான் ஒரு வேலை எனும் பொழுது என் குழந்தை அதை நீ சற்று உன்னிப்பாக கவனித்துப்பார். மற்றவர்களுக்கு நாம் நல்லதை செய்ய வேண்டும் என்று நினைத்து நினைத்து இந்த வாழ்க்கையில் தொலைத்தது எல்லாம் ஏராளம். உதவி என்று ஒருவர் கேட்டுவிட்டால் இல்லை என்று சொல்லாமல் என் பிள்ளை மறுக்காமல் நீ கொடுத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? இதையெல்லாமும் இனியாவது நீ தெரிந்து கொள். இந்த கருப்பன் நான் உடனிருந்து உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் கவனமாக உணர்ந்து கொள். கருப்பன் இருக்கிறேன் என்றும் என்றென்றும் உன்னோடு உன்னை தொடரும் இடத்தில் உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கின்றேன். எதையுமே ஏற்றுக்கொண்டு வாழும் இந்த வாழ்க்கை நீ நினைத்து ஒருபோதும் கலங்கக்கூடாது. உன்னோடு உடனிருக்கும் இந்த நேரங்கள் இனி உனக்கு ஒவ்வொரு ஆச்சரியங்களையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. கருப்பன் இருக்கும்போது உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இந்த கருப்பனுடன் இருக்கும் காலம் இனிமேல் இவர்களை எல்லாம் நான் விட்டு வைப்பதாக நிச்சயமாக எண்ணம் இல்லை.
மேலும் மேலும் பாவங்களையும் துரோகங்களையும் செய்து கொண்டே இருக்கிறார்கள். உடனிருந்து கொண்டே உன்னை அழிக்க துடித்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னிடத்தில் தான் மீண்டும் உதவியை கேட்க வேண்டும் என்ற நிலை வருகிறது என்பதனை புரிந்து கொண்டு இனிமேல் எந்த இடத்திலும் இவர்கள் எதை பற்றியும் நினைக்காமல், தேவையில்லாத இந்த வாழ்க்கை இவர்களுக்கு என்ன கொடுத்தது ஏது கொடுத்தது என்று எல்லாம் சிந்திக்காமல், நமக்கு உதவி செய்தவர்களினுடைய வாழ்க்கையையே நாம் பறிக்க நினைக்கிறோமே என்பதனை முதலில் இவர்களுக்கு உணர்த்தி இருக்கிறது இந்த வாழ்க்கை. இனி திருந்தி பலனில்லை. கருப்பன் இவர்களுக்கு தண்டனையை கொடுக்க வேண்டியது உன் காலில் இவர்கள் விழ வேண்டும் என்பதுதான். உன் காலில் விழுந்தாலாவது இவர்களுக்கு புத்தி வருகிறதா பார்க்கலாம் என்பதுதான். யாரும் ஒருவர் காலை பிடிப்பது என்பதனை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் இந்த கருப்பன் நான் சொல்கிறேன், இவர்கள் நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார்கள் என்பதனைத்தான். உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கின்ற ஒரு நிலையை நான் அவர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறேன். இதனால் இவர்கள் செய்த பாவங்கள் கரைகிறதோ இல்லையோ, மீண்டும் உனக்கு எந்த ஒரு தவறையும் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இவர்களுக்கு வராது. இக்கட்டான நிலையில் நிற்கிறார்கள். உதவிக்கு என்று உன்னிடம்தான் வந்து ஆக வேண்டும். அதனால் எந்த நிலையிலும் நீ எதையுமே விட்டுவிடாமல் இருக்க வேண்டும். எந்த நிலையிலுமே எதையுமே நீ நிச்சயமாக தொலைக்காமல் இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருப்பது போல உனக்கு எல்லா விஷயங்களிலும் சரியான புரிதலும் சரியான வெற்றியும் நிறைவாக கிடைக்கும்படி உன்னை நம்பிக்கையோடு வாழச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. இன்னொருவரின் காலில் விழுந்து அவர்களினுடைய அத்தனை பாவங்களையும் போக்கிக் கொள்ளட்டுமே. இந்த துரோகம் உன் காலில் நிச்சயமாக விழும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.